கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். ஆகவே தொடர்ந்து நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். கடந்த முறை நாங்கள் பார்த்தோம், அதாவது தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை குறித்து நாம் ஆழமாக தியானித்து கொண்டு வருகிறோம். பரிசுத்த ஆவியானவர் அநேக காரியங்கள் நமக்கு கற்றுத் தருகிறார். ஸோ கடந்த முறை நாங்கள் பார்த்தோம், சுவிசேஷத்தின் ஆயத்தம் எனும் பாதரட்சை தொடுத்தவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி அதுக்கு அது என்ன அர்த்தம் என்று நாங்கள் பார்த்தோம். அதாவது என்னுடைய வெளி வாழ்க்கை, அதாவது என்னுடைய வீட்டை விட்டு நான் வெளியில் நான் போகும்போது என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, உண்மையான சாட்சியான வாழ்க்கை இருக்கா, கர்த்தருடைய வார்த்தைப்படி என்னுடைய வாழ்க்கை இருக்கா, அவருடைய வசனப்படி என்னுடைய நடக்கை இருக்கான்னு சொல்லி அதை நாம் கவனிக்க வேண்டும். அதான் சுவிசேஷத்தின் ஆயத்தம் எனும் பாதரட்சை. அப்போ அதை நாம் வந்து கவனமாக இருக்க, என்னுடைய வெளி வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி மற்றவர்களுக்கு நாம் குற்றமற்ற ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். அதுதான் மிக முக்கியம். அப்போ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் நாலாவது காரியம் என்னென்றால், எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. பொல்லாங்கன் ஏயும் அக்கினி அஸ்திரங்களெல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ நாலாவது என்னன்னு சொன்னால் விசுவாசம் என்னும் கேடகம். பாருங்க, கேடகம் எதுன்னு சொன்னால் அதை என்னை பாதுகாக்கிறதுக்காக பயன்படுத்துவார். யுத்தத்திலே பாருங்க, முந்தைய காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஈட்டிகள் அம்புகள் பாவிக்கிற அந்த காலங்களிலே அவர்கள் வந்து பெரிய ஒரு கேடகத்தை வைத்திருப்பார்கள். அப்போ சில பார்த்தீங்கன்னா சில கேடகம் பெண்ணாம் பெருசாக இருக்கும். அப்போ அவர்கள் அம்புகளை எய்யும் போது அந்த அந்த கேடகத்துக்குள் அப்படி மறைந்து விடுவார்கள். அப்போ பார்க்கும் வெளியில் பார்க்கும் போது கேடகம் தெரியும், அவங்கள பார்க்க தெரியும், அவங்க கேடகத்துக்குள்ளே மறைந்து விடுவார்கள். அதே போல தான் இந்த கடைசி காலத்திலே வந்து நம்முடைய விசுவாசம் வந்து நமக்கு கேடகமாக இருக்கு. இன்றைக்கு பாருங்க, பிசாசு வந்து பலவிதமான காரியத்தினாலே நம்முடைய விசுவாசத்தை கெடுக்கவும் நம்மை சோர பண்ணவும் பலவிதமான சூழ்நிலையினாலே நாம் கடந்து போக வேண்டி இருக்கும். பாருங்க, அப்ப அதனால தான் வந்து அந்த கேடகத்தை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நாம் பிடித்து கொண்டிருக்க வேண்டும். பிசாசு நமக்கு விரோதமாக எப்போதும் செயல்படுவான். பாருங்க, நமக்கு விரோதமாய் பலவித அம்புகளை அவன் ஏய்ந்து கொண்டிருப்பான். அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஒன்று பேதுரு அஞ்சாம் அதிகாரம் எட்டுலேருந்து ஒன்பது உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். தெளிந்து புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோவென்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உலகத்தில் உள்ள உங்கள் சகோதரத்திலே அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறதென்று அறிந்திருக்கிறீர்களே. பாருங்க, அப்ப கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வடிவாக சொல்லுகிறது என்னென்றால், தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள் என்று சொல்லி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு உலக ரீதியாக நமக்கு தெளிந்து புத்தி இருக்கு. சில பேருக்கு பணம் எப்படி சம்பாதிக்க வேண்டும், எப்படி எப்படியான வழியில போனால் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று சொல்லி சில பேர் நல்ல தெளிந்து புத்தி இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா நல்ல பிஸ்னஸில் நல்ல தெளிந்தவர்களாக இருப்பார்கள். பாருங்கள், அவங்க நல்ல வந்து அந்த ஞானமாக செயல்பட்டு நாங்கள் பிஸ் அவங்களோட பிஸ்னஸில் முன்னேறுவார்கள். ஸோ அப்படி உலக ரீதியாக வந்து நல்ல தெளிந்த புத்தி அவர்களுக்கு இருக்குது. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆவிக்குரிய ரீதியில் நாங்கள் பார்க்கும்போது நான் பாருங்கள், எதுக்கு நாம் தெளிந்த புத்தி எங்களுக்கு தேவை என்றால், பிசாசு வந்து கெச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுட்டி திரிகிறான். அப்போ பிசாசோட நோக்கம் என்னென்றால் எவனையாவது விழுங்க விழுங்க வேணும் என்று சொல்லி அவன் சுட்டி திரிகிறான். அப்போ எவன் என்று சொல்லும்போது அதில் எல்லா கிறிஸ்தவர்களும் அதுக்குள்ளே வரமாட்டார்கள். இன்றைக்கு வந்து எல்லாரும் கிறிஸ்தவர் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அதில் கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா உண்மையாய் கிறிஸ்துவை பின்பற்றுவர்களாக இருப்பார்கள். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்டிகை கிறிஸ்தவர்கள் அல்லது ஒரு ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்கள், ஒரு பழக்க வழக்க கிறிஸ்தவர்களாய் சில பேர் இருப்பார். அப்போ அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த பாதிப்பும் வராது. ஏனென்றால் பிசாசு வந்து அவனை விழுங்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிப்பட்டவர். ஏன்னா அவங்க ஏற்கனவே வந்து ஒரு வெதுவெதுப்பான ஒரு வாழ்க்கையில தான் அவர்கள் இருக்கிறார்கள். அதனால பிசாசு வந்து அவர்களை விழுங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் யாரை அவன் விழுங்க பார்ப்பான் என்றால் கர்த்தருக்காக உறுதியாக நிற்கிறவர்கள், கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ விரும்புகிறவர்கள், வாழுகிறவர்கள், கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறவர்கள், கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அதன்படி வாழ பிரயாசப்படுகிறவர்கள். அப்போ அவர்களுடைய வாழ்க்கையை தான் பிசாசு என்ன செய்வான், அவங்களை விழுங்குவதற்காக, அவனுடைய விசுவாசத்தை கெடுக்கிறதுக்காக வந்து பலவிதமான காரியத்தை அப்படிப்பட்டவர்கள் விரோதமாக அவன் செயல்படுவான், பல மனிதர்களை அனுப்புவான். அதான் சொல்லப்பட்டிருக்கின்றா, அவர்களைத்தான் என்ன செய்வான் பிசாசானவன் என்று அவர்களை விளங்க பார்ப்பான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அப்போ அதுக்கு நாம் எப்படி எச்சரிக்கையாக இருக்க வேணுமெண்டா, விசுவாசத்தில் உறுதியாக இருந்து தான் சொல்லப்பட்டிருக்கு. அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். அப்போ விசுவாசத்தில் எனக்கு உறுதி இல்லாட்டால் நான் அவனை எதிர்த்து நிற்க முடியாது. அப்போ அதனால் என்னுடைய விசுவாசம் பார்த்தீங்கன்னா அந்த விசுவாசம் பலமுள்ளதாய் மாற வேண்டும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சில சம்பவங்கள் நடக்கும் போது நம்முடைய விசுவாசம் தள்ளாடுகிறது. சீஷர்கள் வந்து பார்த்தீங்கன்னா படவிலே அவர்கள் போகிறார்கள். இயேசு பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த கரையிலே அவர் இருக்கிறார். அந்த இடத்துல அவர்கள் சீஷரை அனுப்பிவிட்டு அவர் வந்து அங்கே தங்கி இருக்கிறார். ஆனால் பார்த்தீங்கன்னா நடுஞ்சாமத்தில் போகும்போது பெருங்காற்று அடிக்கிறது, காற்று காற்றடிக்கிறது, அலையெல்லாம் அடிக்கிறது. அப்போ அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து மிகவும் கஷ்டப்பட்டு இருக்கும்போது இயேசு கிறிஸ்து வந்து பார்த்தீங்கன்னா கடையில் நடந்து கொண்டு வாரார். உங்களுக்கு தெரியும் அந்த சம்பவம். வரும்போது எல்லாரும் பயப்பட்டாங்க, ஆவேசம்னு சொல்லி பயப்பட்டார்கள். அதாவது ஒரு ஆவி வருதேன்னு சொல்லி பயப்பட்டார்கள். ஆனால் பேதுருவோட என்ன ஆண்டவர், நீரா ஆனால் நான் கடலுமே உம்மை போல நடக்க நீர் எனக்கு கட்டளை கொடுமென்னு சொல்லி. அப்போ ஆண்டவர் சொன்ன நீ வான்னு சொல்லி பாருங்க, அவன் வாரான். ஆனால் வந்து கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா சூழ்நிலையை பார்த்து பிரச்சனைகளை பார்த்து பார்த்தீங்கன்னா உடனே அவர் தளர்ந்து போ போகும்போது, அவர் மூழ்கி போகும்போது உடனே ஆண்டவரே இரட்சியம் என்று கத்தும் போது இயேசு உடனே கரத்தை நீட்டி அவனை தூக்கி எடுத்து அவர் சொன்ன வார்த்தையை கவனித்து பார்த்தீங்கன்னா, அற்ப விசுவாசியே ஏன் நீ பயப்பட்டா என்று சொல்லுகிறார்.
பாருங்க, அற்ப விசுவாசியே ஏன் நீ பயப்பட்டாய்? அப்பா நம்முடைய விசுவாசம் வந்து இப்படியான சூழ்நிலை மூலமாகத்தான் அது சோதிக்கப்படும். பாருங்க, பேதுருவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலை வந்து அவரை சோதித்து சோதிக்க வச்சது. அதான் உடனே இயேசுன்னு அற்ப விசுவாசியே, அவிசுவாசின்னு சொல்ல இல்லை, அற்ப விசுவாசி. அப்போ விசுவாசம் அவருக்கு இருந்தது, அதான் அவர் நடந்தார் அவ்வளோ தூரம். ஆனால் பிரச்சனையை பார்த்த உடனே அவருடைய விசுவாசம் தளர விட்டது. இன்றைக்கு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் வருகிறது பாருங்க. அடுத்த பிரச்சனைக்கு மேலே அடுத்த பிரச்சனை, ஒன்று முடிஞ்சு புற பார்த்தா கொஞ்சம் ஒரு ஓய்ந்து இருப்போம்னு பார்த்தா அடுத்த பிரச்சனை, அது எங்கேருந்து வருதுன்னு தெரியாது, எப்படியோ அந்த பிரச்சனை வருகிறது. அப்போ அந்த பிரச்சனைகள் அடுத்த பிரச்சனைக்கு மேல் அடுத்த பிரச்சனை வரும்போது நம்ம ஒரு சோர்வு நமக்கு வருகிறது. நம்ம வசனம் தெரியும் தான், ஜெபிக்கிறோம் தான், ஆனாலும் கூட நம்மளோட வாழ்க்கையில் அந்த சோர்வு வந்து வருகிறது. அப்போ அந்த மத்தியிலே தான் வந்து நாம் நம்முடைய விசுவாசத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். அப்போ தான் கர்த்தருடைய வார்த்தையை நாம் பிடிக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை பிடிக்கத்தான் நமக்கு விசுவாசம் பலனுள்ளதாய் மாறும். அதான் நாங்கள் அதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ ஆண்டவர் சொல்கிறார் வந்து பார்த்தீங்கன்னா, அற்ப விசுவாசியை நீ ஏன் பயப்பட்டாய் என்று பேதுருவை பார்த்து சொல்லுகிறார். அப்போ இன்றைக்கு சூழ்நிலைகளை விட நம்முடைய இயேசு பெரியவர். இன்றைக்கு நாம் சூழ்நிலைகளை பார்த்து அதை பெருசாக நினைச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் இயேசுவின் பலத்த கரத்தை நாம் வந்து நோக்கி பார்ப்பதில்லை, கர்த்தரை நோக்கி நாங்கள் பார்ப்பதில்லை. பாருங்க, அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிற சங்கீதம் சொல்லப்பட்டிருக்கு. ஊழியக்காரன் தன் எஜமானின் கரத்தை நோக்கி இருக்குமா போலவும், ஒரு ஊழியக்காரி தன் எஜமாட்டின் கரத்தை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் கண்கள் உம்மையை நோக்கி கொண்டு, அதாவது நீர் எங்களுக்கு உதவி செய்யும் வரைக்கும் என் கண்கள் உம்மையை நோக்கி கொண்டு இருக்கிறதுன்னு சொல்லி அங்கே சங்கீதம் சொல்லப்பட்டிருக்கிறது நாங்கள் பார்க்கிறோம். அப்போ நாம் கர்த்தரை நோக்கி நாங்கள் பார்க்க வேண்டும் ஒழிய பிரச்சனைகளை பார்த்து நாம் சோர்ந்து போகக்கூடாது. அப்போ கர்த்தரை பார்த்தோம் என்றால் தான் என்னுடைய விசுவாசம் உறுதியாகப்படும், என்னுடைய விசுவாசம் அதில் உறுதி உண்டாகும். பாருங்க, அப்போ அதான் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் அஞ்சிலிருந்து ஏழு உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற இரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதிலே நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள். என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பல பலவிதமான சோதனைகளினாலே துக்கப்படுகிறீர்கள். அதான் இப்படி நடக்குது. அப்போ உண்மையாக கிறிஸ்தவை பின்பற்றுகிறவர்களுக்கு இப்படி பலவிதமான சோதனைகள் வரும், பலவிதமான பாடுகள் வரும். அது வந்து நம்மை அப்படியே மூழ்கி போவதற்காக அல்ல, நாம் பரலோகத்துக்கு நாம் போய் சேருவதற்கு தான் இந்த சோதனை நம்மை வருகிறது. பாருங்க, இன்றைக்கு பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறார்கள், அவங்களோட சோதனை இல்லாட்டா அவங்க வந்து படிப்பை வடிவாக படிக்க மாட்டார்கள். அப்போ ஸ்கூலுக்கு சும்மா ஒரு பொழுதுபோக்கு போயிட்டு வருவார்கள். ஆனால் அந்த பார்த்தீங்கன்னா சோதனை இருக்குன்னு சொன்னால்தான் அவர்கள் சொல்லி கொடுக்கிறதை வடிவாக கவனித்து கேட்டு அவர்களை வந்து படிப்பார்கள். அப்போ என்ன அவங்களுக்கு தெரியும் சோதனை வரப்போது, அதுக்கு நான் ஆயத்தமாக வேணும்னு சொல்லி அவங்க ஸ்கூலில் சொல்லி கொடுக்கிற பாடங்களை வடிவாக கவனிப்பார்கள். அது பிறகு சோதனை அவர்கள் தைரியமாக எழுதக்கூடிய விதமாக இருக்கும். அப்போ அதே போலத்தான் கிறிஸ்தவ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இந்த சோதனை தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கர்த்தரை கிட்டி சேர வைக்கும்.
என்னுடைய விசுவாசத்தில் உறுதி வர வைக்கும். அப்போ சோதனை இல்லாட்டா ஒரு பேர் கிறிஸ்தவனாக, ஒரு பண்டிகை கிறிஸ்தவனாக, ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவனாக, ஒரு பழக்க வழக்க கிறிஸ்தவனாக நான் வாழ்ந்துட்டு போயிடுவேன். ஞாயிற்றுக்கிழமை போவதும், ஆராதிப்பதும், வார்த்தையை கேட்பதும், வீட்டை வருவதும், திருப்பி ஆராதனை போவதும், கொஞ்சம் ஜெப கூட்டங்களுக்கு போவதும், சும்மா ஒரு சாதாரணமான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம். அதை வச்சு நாம் பரலோகம் போக முடியாது. பரலோகம் போக வேண்டும் என்றால் நாம் பலவிதமான காரியத்தை நாம் தாண்டி போக வேண்டும். கர்த்தர் நம்மை சோதித்து பார்ப்பார். அதாவது இவனுடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது, பரலோகத்தை வரக்கூடிய விதமாக இவனுடைய விசுவாசம் இருக்கா, அதெல்லாம் ஆண்டு பரிசோதித்து பார்ப்பார். அப்போ அதனால் சில சில துன்பங்களை கர்த்தர் அனுபவிப்பார். ஏனென்றால் என்னுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் விசுவாசத்தின் கேடகம். அப்போ ஒரு பிரச்சனை மேலே பிரச்சனை வரும்போது நான் தைரியமாக இருப்பேன். ஏன்னா ஏற்கனவே எனக்கு பழக்கப்பட்டு போயிட்டு, ஏற்கனவே கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார், இந்த பிரச்சனை மத்திய நான் இப்படி நான் நடக்க வேணும்னு சொல்லி எனக்கு கற்றுக் கொடுத்தபடியினாலே பிரச்சனை வந்தாலும் கூட நான் தைரியமாக நான் எதிர்நோக்கி போக எனக்கு அந்த தைரியம் வருகிறது. அப்போ இது எப்படி வரும் என்றால் எனக்கு பாடுகள் வரும்போது தானே சொல்லப்பட்டிருக்கு, இப்பொழுதோ கொஞ்ச காலம் பலவிதமான சோதனையினாலே துக்கப்படுகிறீர்கள். அப்போ ஏன் அதுக்கண்ட என்ற நன்மைக்காகத்தான். அப்போ ஆண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மை தண்டிக்கிறதுக்காகவோ நம்மை அழிக்கிறதுக்காகவோ கர்த்தர் நம்மை சோதிப்பதல்ல, நம்முடைய நன்மைக்காகத்தான் சொல்லப்பட்டிருக்கு. பலவிதமான சோதனையினாலே துக்கப்படுகிறீர்கள். அப்போ கர்த்தர் வந்து என்ன செய்கிறாருண்டா, கர்த்தர் இதை அனுமதிக்கிறார் நம்முடைய வாழ்க்கையிலே. என்னுடைய விசுவாசம் வந்து உறுதியாக உறுதியாக வேண்டும் என்பதற்காக கர்த்தர் அதை அனுமதிக்கிறார். பாருங்க, ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். பாருங்க, அந்த விசுவாசம் என்ன செய்யும் என்றால் இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது அது வந்து எனக்கு என்ன நடக்குமாம், எனக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படுமா. அப்போ என்ன சொல்ல இயேசு கிறிஸ்து, நான் எல்லா பிரச்சனையும் நான் தாண்டி ஒவ்வொரு ஒரு பாடுகள் வழியாக நான் கடந்து வரும்போது, துன்பத்தின் வழியாக கடந்து வரும்போது, பாருங்க, பலவிதமான பிரச்சனையை தாண்டி வரும்போது ஒரு பக்கம் என்னுடைய விசுவாசம் பலமாகிக்கொண்டே வரும், என்னுடைய விசுவாசம் உறுதியாகிக்கொண்டே வரும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பரலோகத்துக்கு காலடி வைக்கிறது கேட்ட விதமாக கர்த்தர் உருவாக்கி கொண்டு வருவார். அதன் மூலமாக அப்போ இயேசு கிறிஸ்து வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்வாருன்னா, உண்மையும் உத்தமான ஊழியக்காரனே என்னுடைய சந்தோஷத்தை பிரவேசின்னு சொல்வார். அப்போ அப்போ சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அப்போது எனக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் எனக்கு உண்டாகும் அந்த வார்த்தை சொல்லும்போது. அப்ப அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இந்த பாடுகளின் வழியாக என்னை கொண்டு செல்லுகிறார். ஏனென்றால் என்னுடைய விசுவாசம் உறுதியாக்கப்பட வேண்டும். அதான் விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்தவர்களாய் பலவிதமான போராட்டங்கள் வந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் எல்லாம் எனக்கு நன்மையாக மாற்றுவார், அவர் என்னை சோதித்து பின்பாடு நான் பொன்னாக விளங்குவேன் என்று யோபு சொன்னது போல, அப்போ என்னுடைய சோதனை தான் என்னை பொன்னாக மாற்றும். அப்போ அது அதுக்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். அதனால தான் கர்த்தர் என்ன செய்கிறான்னு, விசுவாசம் என்ன கேடகத்தை நான் பிடிக்க வேண்டும் என்றுக்காக, அதை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால் இப்படியான பாடுகள் வழியாக நம்மை நடத்தி கொண்டு போகிறார். ஏனென்றால் நானும் நீங்களும் பலப்படுவதற்காகத்தான். அதான் ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும இரட்சிப்பை அடைகிறீர்கள். அப்போ அதனுடைய விசுவாசம் உறுதியாக்கப்படும் போது அதோட பலன் என்னென்றா என்னுடைய ஆத்தும ரட்சிப்பு. அதாவது கத் இயேசு கிறிஸ்து வரும்போது நான் மறுரூபமாகுவேன் அல்லது எடுத்துக்கொள்ளப்படுவேன். அப்போ அதுக்கு அது எனக்கு உதவி செய்கிறது அந்த விசுவாசம், அந்த பாடு, அந்த வழியால் போவது. பாருங்க, எவ்வளோ பெரிதான ஒரு பாக்கிய பாக்கியம் என்று பாருங்க. அப்போ நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறது நல்லது. ஏனென்றால் அப்போதுதான் எனக்கு விரோதமாய் வருகிற எல்லா காரியத்தையும் நான் வந்து கேடகத்தை பிடித்து உறுதியாக நான் நிற்க முடியும். அதுதான் எனக்கு என்ன செய்யும்னா எனக்கு உதவி செய்யும். ஆகவே தொடர்ந்து மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.